வணக்கம்ண்ணா. உங்களை மீண்டும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தீபாவளி வரப்போகுது. உங்க தீபாவளி எப்படிண்ணா இருக்கும்?
வணக்கம்மா, மீண்டும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. எனது தீபாவளின்றது வந்து இப்போ நான் தீபாவளிலாம் நான் ரொம்ப கொண்டாடுறது கிடையாது, ஒரு சில வருடமாக கொண்டாடுறது கிடையாது. நான் இப்போ வந்து கொண்டாடுறது வந்து ஒரு ரெண்டு பண்டிகை தான் வருஷத்துல. ஒன்று தை பொங்கல், தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய ஒரு பண்டிகையாக வந்து தை பொங்கலை கொண்டாடுறோம். அதுக்கடுத்ததான் ரொம்ப முக்கியமாக நான் கொண்டாடுறது வந்து தைப்பூசம். அதாவது இறைவன் எம்பெருமான் சித்தன் சேயோன் முருகப்பெருமானுடைய ஒரு உகந்த நாளான தைப்பூசம். அந்த தைப்பூசத்தை கூட நம்ம தமிழ்நாடு அரசு விடுமுறை அறிவிச்சு இன்னைக்கு ஒரு பண்டிகையை நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அது நிறைய பேர் கடைப்பிடிக்கல, அதுக்கான விழிப்புணர்வு அதுக்கெல்லாம் நாங்கள் களத்தில் இறங்கி செய்ய போகிறோம் ஒரு காலத்தில். ஆனால் தீபாவளின்றது வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு நான் கொண்டாடுறது கிடையாது. ஏன்னா ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் என்னுடைய பழைய தீபாவளி மட்டும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இப்போ இந்த 80-90ல பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து தெரியும் அந்த தீபாவளி எப்படிப்பட்ட தீபாவளி. அது ஒரு நடுத்தர வர்க்கம், ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அந்த தீபாவளி ஒரு மறக்க முடியாத தீபாவளியாக நாங்கள் இருப்போம். இப்பெல்லாம் தீபாவளி எத்தனை நாள் கடைப்பிடிக்கிறீங்கன்னா ஒரே நாளில் கடைப்பிடிக்கிறீங்க, ஒரு நாள் தீபாவளி. ஆனால் நாங்கள் வந்து இந்த 80-90ல பிறந்த பிள்ளைகள்லாம் வந்து ஒரு மாதம் கடைப்பிடிப்போம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கற்பனைக்கு வந்து இப்போ வந்து அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி நினைக்கிறேன், 20 தீபாவளி. அப்போ 20ஆம் தேதி தீபாவளி, அக்டோபர் 20 தீபாவளினா ஒரு கற்பனைக்கு வந்து 20 தீபாவளினா நாங்கள் செப்டம்பர் 20 நாங்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவோம் செப்டம்பர் 20லேருந்து. ஏன்னா நாங்கள் வந்து பள்ளியில் படிக்கும்பொழுது இப்போ எல்லா பசங்களும் வந்து இப்போ செப்டம்பர் 20ஆம் தேதி எல்லா பசங்களும் வந்து ப்ரேயர் இருந்துட்டு சாமியை கும்பிட்டு வகுப்பறைக்கு போகும்போது அங்கே உள்ள ஒரு காலண்டர் இருக்கும், அதாவது சரஸ்வதி அம்மாவுடைய போட்ட காலண்டர். அந்த காலண்டரை வந்து ஒருத்தர் தான் கிழிக்கணும். நான் கொஞ்சம் அது என்னுடைய பொறுப்பு தான். ஏன்னா நான் கொஞ்சம் சிறு வயதிலே ரொம்ப நான் ஹைட்டாக இருப்பேன். அதனால அந்த அந்த பணி வந்து நான் தான் செய்வேன். இப்போ செப்டம்பர் 20ஆம் தேதி அந்த காலண்டர் வந்து 21 நான் கிழிக்கும் போது எல்லா பசங்களும் வந்து 30ன்னுவாங்க. ஏன்னா தீபாவளி வரத்துக்கு 30 அப்படின்வாங்க. அதே மாதிரி டெய்லியும் கிழிச்சிக்கிட்டே இருக்கும்போது தினமும் கிழிப்போம். 30, 29, 28, 27 இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே தீபாவளியுடைய பேச்சாக தான் இருக்கும். தீபாவளிக்கு அதை செய்வோம், இதை செய்வோம், முறுக்கு சுடுவாங்க, பட்டாசு வெடிப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம்னு. ஆனா சொல்றவங்க எல்லாருமே வந்து நடுத்தர குடும்பம் கூட கிடையாது, வறுமை கோட்டின் கீழ் உள்ள குடும்பம் தான். என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அந்த காலகட்டத்துல இப்படியே வரும்போது இப்போ ஒரு வாரம் இருக்கும். இப்போ ஒரு வாரம் இருக்க போகுதுல்ல, இப்போ அடுத்த திங்கட்கிழமை தீபாவளினா நம்ம ஒரு வாரம் இருக்க போகுது. அப்போ வந்து 7ன்னு எல்லா பசங்களும் கத்துவாங்க. அப்போ கத்தும் போது ஒரு பையன் ஒரு மாணவன் வந்து ஆரம்பிப்பான், எனக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு தெரியுமா அப்படின்னுவான். பக்கத்துல இருக்கிற ஒரு மாணவன் என்ன பண்ணுவான், எனக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சுடா அப்படின்னுவான். அதுக்கு அடுத்து இருக்கிற பையன் வந்து அளவுக்கு மீறி போயிட்டு எனக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு, உனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்தாங்க, எனக்கு ஃபேன் சட்டை எடுத்தாங்கடா, உனக்குடா, எனக்கு வந்து போலீஸ் ட்ரெஸ் எடுத்தாங்கடா, எங்க அத்தை எடுத்து கொடுத்தாங்க, அந்த போலீஸ் ட்ரெஸ்ல கூட ரெண்டு நட்சத்திரம் ஸ்டார்ஸ் இருக்கு, பிகில்லாம் வேற இருக்குடா அப்படின்னு சொல்லுவான். அதுக்கடுத்து நாலாவது நம்மளும் சும்மா இருக்க மாட்டோம், எனக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. அது பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்னா எனக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ தீபாவளிக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சு, கற்பனையில் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்போ அக்டோபர் 20ஆம் தேதி வருது தீபாவளியா. இப்போ அக்டோபர் 18ஆம் தேதி காலையில ஆரம்பிப்போம். துணி எடுக்கலையே, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு ஆயா கிட்ட போய், எனக்கு அம்மா கிடையாது, அம்மா சிறு வயது இறந்துட்டாங்க. ஆயா கிட்ட போய் நீ ஆயா எனக்கு துணி எடுக்கலாம், ஆயா இருடா காசு ரெடி பண்ணி அப்பா தருவாரு எடுத்துட்டு வருவாரான்னு சொல்லும்போது 18ஆம் தேதி சரி ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நீ பள்ளிக்கூடம் போயிட்டு வா, நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஆர்வமா போவேன், இன்னைக்கு சாயங்காலம் ஆயா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்கன்னு. அதே போல 18ஆம் தேதி அப்படியே வந்து ஒரு ஸ்பீடா வருவேன். ஸ்பீடா வந்த உடனே விரைவாக வந்து துணி எடுக்க போகலாம், ஏன்னா சரி இருடா போகலாம் போகலான்னு சொன்னோன்னே மாலையில் ஒரு 6 மணிக்கு 18ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு எங்கள் வீடு பஜார், அதாவது எங்கள் வீடுங்கன்னா KK நகர் சாலிகிராமும் ஜாயிண்ட் ஆகிட்டு இருக்க இடம். அங்கேருந்து எம்ஜிஆர் நகர் சந்தை, எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டு தான் சந்தை. அங்கேருந்து இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அப்போது ஆயா அங்கேருந்து நடக்க வச்சுக்கிட்டு போவாங்க. ஆயா கூட ஒருத்தவங்க துணையாக ஒருத்தவங்க வருவாங்க. வரும்போது அவங்க வெளிக்கதெல்லாம் பேசிட்டு வருவாங்க. ஆனால் நான் மட்டும் உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளையும் நான் வேண்டுவேன், எப்படியாச்சும் ஆயா வந்து பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்துடணும் எடுத்து கொடுத்துடணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே போவேன். அவங்க வேற வேற கதையை பேச வருவாங்க, நான் பேண்ட் சட்டை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையிலேயே போயிட்டு இருப்பேன்.
அப்படியே போயிட்டு இருக்கும்போது பஜாராண்ட போயிடுவோம், நம்ம சந்தை மார்க்கெட். அங்கே போனோடனே இந்த ட்ரெஸ் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா, எல்லா மாணவனும் அங்கதான் இருப்பானுங்க, எல்லா மாணவனும் அங்கதான் இருப்பானுங்க. அந்த ஃபர்ஸ்ட் சொன்னா தெரியுமா, அவன் மட்டும் இருக்க மாட்டான். ஆனா அவன் தான் உண்மையா எடுத்தவன், ட்ரெஸ் எடுத்தவன், அவன் இருக்க மாட்டான். மிச்சம் 4 பேருமே, என்னோட சேர்ந்து 4 பேருமே அங்கதான் இருப்போம். நான் என்ன நினைப்பேன்னா, இவங்க வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு, பட்டாசு வரையும் வந்துட்டாங்களே, நாளைக்கு தானே பட்டாசு வாங்கணும், இன்னைக்கே பட்டாசு வாங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, என்னடா பட்டாசு வாங்கிட்டேன், இல்லடா நான் ட்ரெஸ் எடுக்க வந்துட்டா, நீ தான் ட்ரெஸ் எடுத்துட்டேன்னு சொன்னியடா, இல்லடா சும்மா சொன்னடா. இது வந்து பொய், அதாவது பொய்களிலே அழகான பொய், இது பொய்யில சேராது. இப்போ நம்ம சொல்லுவோம், இவன் அழகா இருக்கான், இவன் உருவம் அழகா இருக்கு, இவன் நடக்கிறது அழகா இருக்கு, இவன் போறது அழகா இருக்கு, அவன் பேசின பொய்கள் அழகான பொய்களா இருக்கும். அந்த வயசுல நான் சொன்னதும் அழகான பொய்களா தான் இருக்கும். சரி, இப்படி இருக்கும்போது சந்தைகள் வந்து அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும், ஒரே கூட்டமா இருக்கும். அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு ஒரே துணியை கிணியை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு அப்படி இருக்கும்போது, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து கடையில போய் துணி எடுப்பாங்க, கடையில போயிட்டு துணி எடுப்பாங்க. நாங்க மட்டும் வந்து ஆயா மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இப்படி அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர்ல ஒரு துணி போட்டு வித்துட்டு இருப்பாங்க. ஷோல்டர் நிறைய துணியை தொங்க போட்டு வித்துட்டு இருப்பாங்க. அந்த துணி எப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டையும் ஒரே கலரா இருக்கும், டவுசரும் ஒரே கலரா இருக்கும். அதை எடுப்பாங்க. ஐயா இது வேண்டாம் ஐயா பேண்ட் சட்டை, அடுத்த வருஷம் நான் உங்க பேண்ட் சட்டை கண்டிப்பா எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அந்த கால் சட்டைன்னு வாங்க. ஆயா டவுசர் வந்து கால் சட்டைன்னு வாங்க. கால் சட்டையும் சட்டையும் எடுத்து கொடுப்பாங்க. அதோட விலை எனக்கு இன்னும் தெரியும். அது விலை வந்து 30 ரூபா. அந்த 30 ரூபா அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அப்படியே சரி ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான், இதை விட்டாலும் கிடைக்காது நம்மளுக்கு. ஏன்னா பொங்கலுக்கும் அந்த ட்ரெஸ் தான் போடணும், பொங்கலுக்கும் தனியாலாம் எடுக்க மாட்டாங்க, பொங்கலுக்கும் அந்த ட்ரெஸ் தான் போடணும். இப்படியே போயிடும். 18ஆம் தேதியை நம்ம கடந்துருவோம். 19ஆம் தேதி பள்ளி எப்படி லீவாக தான் இருக்கும், விடுமுறையாக தான் விட்டுருவாங்க. 19ஆம் தேதி அப்படியே போயிட்டு இருக்கும்போது எனக்கு எப்பயுமே என்னைக்குமே தீபாவளி வந்து நான் கொண்டாடுற காலத்துல கூட தீபாவளி வந்து நான் தீபாவளி அன்னைக்கு கொண்டாட மாட்டேன். அதுக்கு முந்தின நாள் இரவு, அந்த இரவு மாலை ஒரு 6 மணிக்கு மேல பட்டாசு வெடிக்கிறது, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு 6 மணிக்கு வெடிக்க ஆரம்பிச்சு 8 மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே விழா கோலமா இருக்கும். அந்த தீபாவளியை எண்ணி பார்க்க முடியாத தீபாவளி. நான் வந்து ஒரு 6 மணிக்கு எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பேன் ரோட. எங்க அப்பா வராரா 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 வராரான்னு பார்ப்பேன். எங்க அப்பா வேலைக்கு போயிட்டார். எங்க அப்பா வந்து கூலி தொழிலாளி தான். இந்த கட்டிட வேலைக்கு வந்து கொத்தனார் வேலைக்கு போவாங்கல்ல, அந்த கொத்தனாருக்கு ஒரு கையாள் சொல்லுவாங்க, பெரியாளுன்னு அது சென்னை வந்து பெரியாள்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு ஹெல்ப்பராக போவார். அவர் சொற்ப வருமானம் தான், ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம் தான். அவர் வருவாரா வருவாரா வருவாரான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவரும் ஒரு 8:30 மணிக்கு 9 மணிக்குள்ள வருவார் அந்த மனுஷன்.
அந்த மனுஷன் எப்படி வருவார்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சொன்னாலும் நல்லா இருக்கும், கையெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கும், காலெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கும். இன்னைக்கும் இந்த கொத்தனார் வேலை செய்யற, பெரியார் வேலை செய்யறவங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரியும், அவங்க அப்பா அம்மா கை, அவங்க அப்பா கைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். இந்த கலவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஈரமா இருக்கும். அந்த ஈரம் வந்து காஞ்ச உடனே அது வெள்ளை வெள்ளையா ஆகிடும். அது எண்ணெய் போட்டால் தான் போகும். அது அந்த அப்படியே வெள்ளை வெள்ளையா இருக்கும். நம்மளுக்கு வந்து அன்னைக்கு ஏமி வந்து பட்டாசு வாங்கணும். அந்த கையெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கும், விரலெல்லாம் பலூன் போட்டிருப்பாரு. அந்த பலூன்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பொத்து போயிருக்கும். அந்த பொத்து போய் அந்த பிளாஸ்டிக்ல தான் அந்த பலூன் எல்லாம் கட்டி அவர் கையை கூட என்னால் பிடி, அவர் கையை பிடிச்சாலே அவர் கையை வலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், எங்களுக்காக வாழ்ந்தவர். அவருக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னா, பாப்பா பட்டாசுப்பா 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 அப்படின்னு. சரிடா சரிடா இதெல்லாம் வாங்கி தரலாம் வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் அம்மன் கோவில், கே கே நகர் அம்மன் கோவில், அங்கிட்டு போவார். அங்கிட்டு போனோடனே அங்கதான் வந்து இந்த பட்டாசுகள்லாம் விற்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கையை பிடிச்சி, எனக்கு இந்த பட்டாசு வாங்கி கொடுப்பேன், எனக்கு அந்த பட்டாசு வாங்கி கொடுப்பா, பட்டாசு வாங்கி கொடுப்பா சொல்லும்போது அங்கே ஒரு பட்டாசு கடை இருக்கும். 2-3 பட்டாசு கடை இருக்கும். அதில் ஒரு கடைக்கு போவார். உடனே எங்கள் அப்பா பேரை சொல்லி வாசு என்ன பட்டாசா பிள்ளைக்கா ஆமா ஐயா சொல்லும்போது ரொம்ப எனக்கு அப்போ அந்த வயசுல அதெல்லாம் தெரியல, ரொம்ப கூறி குனிஞ்சு பட்டாசு எல்லாம் வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் காசு கொடுப்பாங்க. எங்கள் அப்பா முன்னாடியே காசு கொடுத்துருவாரு. முதலாளி அண்ணாச்சி இந்தாங்க அண்ணாச்சி இதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அண்ணாச்சி. என்ன இதுல என்ன இருக்கு, அந்த பட்டாசுலாம் கொடுங்கப்பா சொல்லிட்டு இந்த ஊசி பட்டாசுன்னு ஊசி பட்டாசு, மிளகா பட்டாசு, இந்த மாதிரி பட்டாசு, அந்த பட்டாசு மட்டும்தான் பேக்கிங்ல கொடுப்பாங்க. மிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பயும் பார்த்தீங்கன்னா இப்போ லட்சுமி வெடி, இந்த சரஸ்வதி வெடிலாம் 5 5 பொருளை கூட ஒரு பேண்ட்ல இருக்கும். அது உடஞ்சிச்சுன்னா லூஸாக மாறிடும். அந்த லூசெல்லாம் சேர்ந்து ஒரு கேரி பேக் ஒரு பாக்கெட்ல போட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் ஏழ்மையா இருக்கிறவங்களை போயிட்டு ஒரு சொற்ப காசு கொடுத்தா அந்த காசை கொடுத்த உடனே அந்த கவர் கொடுப்பாங்க. அந்த கவரை வாங்கிட்டு தான் போகும்போது தான் அப்பா கூட போவோம். வரும்போது அப்பா அப்பா நான் கிளம்புறோமான்னு சொல்லிட்டு ஒடியாந்து அந்த பட்டாசு வெடிச்ச காலங்கள், அப்பாவுடைய நினைவுகள். அதோட ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றதுக்கே ஒரு ஒரு எப்படி சொல்றது, கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அது கேவலம் சொல்லுவாங்க, நான் அதை பெருமையா சொல்லுவேன். நான் அசைவம் சாப்பிட்ற காலத்துல, அதான் நான் இப்ப அசைவம் சாப்பிட்றது இல்லை, இப்போ சைவமா மாறினேன். அப்பெல்லாம் அசைவம் சாப்பிடும்போது தீபாவளினாலே கறின்னுவாங்க, கறி தோசை இட்லின்னுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல மட்டன் கறி ஆட்டுக்கறின்னுவாங்க. அப்போ அந்த அறியாத வயசுல போயிட்டு அப்பா கிட்ட போயிட்டு கேட்பேன், அப்போ இப்போ மட்டன்றாங்க, என்னப்பா அது அப்படின்னு. மட்டன் தான் ஆட்டுக்கறிடா அப்படின்னு. எல்லா வீட்லையும் ஆட்டுக்கறிப்பா, நம்ம வீட்டில் ஆட்டுக்கறிப்பா. அப்போ வந்து அப்பாவுடைய சம்பளம் வந்து ஒரு 120 ரூபா தான். ஆனால் கறியே வந்து 150 ரூபா இருக்கும் அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு கிலோ. அப்போ அப்பாவுடைய ஒரு நாள் வருமானத்தை விட ஆட்டுக்கறி ஒரு கிலோ அதிகம், ஒரு அதிகமான காசு. அது வாங்க முடியாத நிலைமை தான் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை. இப்போ ரொம்ப நான் கம்பல் பண்ணுவேன், பா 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 கறிப்பா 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 போது அப்பா உடனே என்ன பண்ணுவாரு, என்னடா மட்டன் தானடா நான் வாங்கி தரேன் கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவார். அப்போது 19ஆம் நைட்டு, அதாவது தீபாவளி முதல் நாள் நைட்டு அப்படியே கடக்கும் போது தீபாவளி பிறந்துரும். பிறந்து ஒரு 4 மணிலேருந்து ஒரு 5க்குள்ள அப்பா ஒரு இடத்துக்கு கிளம்புவார், எழுந்துப்பார். உடனே நம்மளும் எழுந்துக்குவோம். ஏன்னா நான் தீபாவளி தூங்க மாட்டேன். ஏன்னா தீபாவளி நான் கடக்கிறதையே விரும்ப மாட்டோம். ஐயோ தீபாவளி போயிடுச்சு, ஐயோ போயிடுச்சு போயிடுச்சுன்னுவோம். அதனால முழிச்சுக்கிட்டே இருப்போம். அப்பா எங்கப்பா போறேன், நீ தான் கறி கேட்டியடா வாங்கிட்டு வந்துடுறேன்றான்னு. அப்பா நானும் வரேன். இல்லடா நீ வேணாடா, நீ ரெஸ்ட் எடுப்படுறா, நான் காலைல புது துணிலாம் போகணுன்றான்னு. பாப்பா நானும் வரேன்ப்பான்னு சொல்லிட்டு அவரு கூட போவேன். போன உடனே அங்கே ஆட்டுக்கறி கடைக்கு இட்டு போவார். கடைக்கு இட்டு போன உடனே அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட வேலை செய்கிறவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ யோசிப்பேன், இவங்க எல்லாரும் ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, நம்மளும் தான் அப்பா வாங்கி தரலையோன்னு சொல்லிட்டு, அப்பா இன்னும் இவங்களும் சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடணும், மற்றவங்களை பார்த்து எதையுமே யோசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள்லாம் நான் இன்னைக்கு எங்கள் அப்பாவால் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அப்போ ஆட்டுக்கறி கடையில் போய் நின்றுட்டு இருக்கும்போது அதில் ஒரு விஷயம் என்னன்னா, சொல்லும்போது ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஆட்டுக்கறி கடையில தான் போய் நிற்போம், ஆனால் ஆட்டுக்கறி வாங்க மாட்டோம், ஆட்டோட குடல் வாங்குவோம். அது போட்டின்னுவாங்க அந்த ஆட்டு போட்டி. அப்போ வந்து கறி வந்து 150 ரூபானா அந்த குடல் வந்து ஒரு 30 ரூபாவோ 40 ரூபாவோ தான் இருக்கும், அது வேற தெரியல. அந்த குடல் வாங்குவார். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சது ஆட்டுக்கறி கடையில ஆட்டுக்கறி வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அந்த குடலை வாங்கிட்டு அந்த வீட்டில் கொடுத்து அதை சமைப்பாங்க. இப்போதான் நைஸ் தோசை, மல்லிகைப்பூ இட்லி, குஷ்பு இட்லி, அது இதுன்னு ஏதோ சொல்றாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரே இட்லி தான், கல் இட்லி. வருஷத்துக்கு ஒரு நாள் தான் செய்வாங்க இட்லிலாம். அன்னைக்கு இட்லியை ரசிச்சோம், இன்னைக்கு வெறுக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த இட்லி கூட எப்படி சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, இப்போ கூட தராங்க பொங்கலுக்கு வேட்டி புடவெல்லாம் கொடுப்பாங்களா, அந்த கூட ஒரு காட்டன் வேட்டியை வந்து அந்த அலுமினியம் குண்டால போத்தி அந்த இட்லியை சுட்டு அந்த இட்லியை கல் மாதிரி வரும். தோசைலாம் கல் தோசை மாதிரி இருக்கும், அதில் கறி வச்சு சாப்பிடுவாங்க. அது எவ்வளோ கொடுத்தாலும் இன்னைக்கு அந்த நீங்க எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அந்த ஒரு டேஸ்ட்டு இன்னைக்கு வராது. எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அந்த டேஸ்ட்டு வராது. அப்படிப்பட்ட ஒரு தீபாவளி அது, ஒரு வறுமையில் உள்ள தீபாவளி. அப்படியே அந்த காலையில சாப்பிட்ட உடனே கொஞ்சம் நகர்த்தி பார்த்தோன்னா அப்பாக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கேஸ்டிங்லாம் எப்படி இருக்கு, நாங்களாம் புது ட்ரெஸ் போடுவோம், எடுத்து கொடுத்த புது ட்ரெஸ்ஸை போட்டுருவோம். ஆனால் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லுங்கி, ஒரு புது லுங்கி, அந்த லுங்கி கூட 30 ரூபா, நல்ல ரேட்டு தெரியும், விலைலாம் தெரியும், 30 ரூபா. அந்த லுங்கி கூட இஎம்ஐல தான் வாங்குவாங்க, தவணை முறையில தான் வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 5 ரூபா கட்டுவாங்க, அதுக்கப்புறம் வாரம் வாரம் 5 ரூபான்னு சொல்லிட்டோடனே அந்த லுங்கி எடுத்துட்டு போயிட்டு அம்மா கொலோ ஆயா கொலோ போயிட்டு டைலர் கிட்ட கொடுத்து அதை ஓரம் அடிச்சு அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு கெத்தா இருப்பாங்க. சட்டைலாம் என்ன சட்டைன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாக்களுக்கெல்லாம் வந்து கல்யாண டைம்ல வந்து எங்க அம்மா வீட்டில், அதாவது மாமியார் வீட்டில், அவங்க மாமியார் வீட்டில் வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சேண்டல் கலர்ல, ஒரு சந்தன கலர்ல பாலிஸ்டர் சட்டை. அதுதான் அவங்க ஒரு ஃபெஸ்டிவலுடைய கேஸ்டிங். அந்த முறப்பான லுங்கி, அந்த உள் பனியனு, அந்த சேண்டல் கலர் சட்டையை போட்டு அவங்க வந்தாங்கன்னா பட்டாசே அவங்க மேலதான் வெடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட தீபாவளியை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில வந்து அவங்க 2000 ட்ரெஸ் வாங்கிட்டாங்க, நம்ம 2500 வாங்கிட்டோம். அன்றைய தீபாவளிலாம் வந்து ஒரு சமத்துவமான தீபாவளியா இருந்தது. மொத்தத்துல சொல்ல போனா அன்று வறுமையில் இருக்கும்போது தீபாவளியை ரசித்தேன், இன்று எல்லாம் இருக்கும்போது தீபாவளியில் இருக்கிற இதாம்மா என்னுடைய தீபாவளி. நன்றி, வணக்கம்.